ஆக்சுவலாக என்னாச்சுன்னா, பொம்மிக்கு வந்து உடம்பு சரியில்லை. அதாவது குட்டி வந்து அவளை விரட்டிக்கிட்டே இருக்கான். அதனால் அவளுக்கு ஏதோ உடம்பு சரியில்லை. அவள் பதுங்கி பதுங்கி இருக்கா வீட்டுக்குள்ளே, குட்டிக்கிட்டேருந்து மறைஞ்சு இருக்கிறதுக்காக. அதுக்கு வந்து பீமு வந்து அவள் கூடவே இருக்கான் அவளை பாதுகாக்கிறதுக்காக. அவகிட்ட பேசிக்கிட்டு அவள் எங்கே போனாலும் அவள் கூடயே போய் படுத்துக்கிறான் அவன், குழந்த பாதுகாப்பா. பீமு வந்து ரொம்ப நல்ல பிள்ளை. என்னடா பீமு, பீமு குட்டி. இதுவே பீமுக்கு உடம்பு சரியில்லாதப்போ பொம்மி வந்து வரவே இல்லை. இதுவே பீம் வந்து பொம்மிக்கிட்டே இருந்தான். என்னடா பீம் போயிட்ட? சிக்கன் சிக்கன் சிக்கன். அதான் அம்மு 2.0 இல்லை, அதான் அம்மு 2.0ன்றதால அவன் போயிடுறான். பொம்மி, பொம்மிம்மா, என்னம்மா ஆச்சு என் செல்லத்துக்கு? இந்த குட்டி பையில என்ன பண்ணுறான்னு எனக்கு தெரியல. பேசாமல் ஆப்ரேஷன் தான் பண்ணி விடணும். அப்போ தான் நீங்களாம் நிம்மதியாக இருக்க முடியும்னு நினைக்கிறேன்.